ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதிலேருந்து இந்த சைடு போகிறோம் அப்படின்னா அகஸ்தியர் ஜீவ சமாதி இருக்குது. அகஸ்தியருங்களா? அகஸ்தியர் சுவாமிகள் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த வழியில் இருக்குது. அண்ட் இங்கே தான் வந்து நமக்கு வந்து ருத்ராட்ச மரம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அது இருக்கா அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வந்துடுவோம். பட் எனக்கு சரியாக தெரியல. பட் சரியான இடம் இதுவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதையும் நான் வந்து காட்டுறேன் வாங்க. இதில் வந்து அதிகம் பேர் வந்து ஆனால் வந்து போகிற மாதிரி கிடையில தெரியல. பட் அந்த போர்டை வச்சு நான் சொன்னதை வச்சு நான் வந்து இதுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கேன். போய் பார்ப்போம் வாங்க. நம்ம இன்னும் ருத்ராட்ச மரத்தை பார்த்ததில்ல, நேரில் கேட்டு பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இடையில வந்து உள்ளூரில் பேக்ரவுண்டில் ஒருத்தவங்க நிற்பாங்க பாருங்கள், தெரியும். நிற்கிறாங்களா? எனக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அவங்கள்ட்ட நான் வந்து கேட்டேன், இங்கே தான் இருக்குது ஜீவசமாதி, இங்கே தான் இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு ருத்ராட்ச மரமும் அங்கே இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதை நம்பி நம்ம வந்து போகிறோம். கொஞ்சம் தூரம் தான், நம்ம வந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கும். இடையில ஒரு 2 இல்லைன்னா 3 இடத்துல வந்து போர்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த போர்டை வச்சு நீங்கள் வந்து நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. டூ வீலரை வந்து நீங்கள் வந்துட்டு லாவகமாக ஓட்டுவீங்க அப்படின்னா டூ வீலரே இவ்வளோ தூரம் வரும். காரே கொண்டு வந்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த டயரோடைய தடமெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்தையும் வந்து பார்க்குறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்களா? ஸோ ஃபைனல் போர்டு இங்கே ஜீவசமாதி. இங்கே ஒரு கேட்டு இருக்குது. இந்த கேட்டில் நம்ம உள்ளே நடக்கிறோம். இங்கேயும் பாருங்கள், உள்ளே வரும்பொழுதே விநாயகர் இருக்கார் பாருங்க. இந்த இடம் அப்படியே அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க திடீர்னு. இது வரைக்கும் நம்ம வந்து வீடுகளையெல்லாம் பார்த்தோம். பட் இந்த இடத்துக்கு வரும்போது அப்படியே அடர்ந்த வனத்துக்குள்ளே நடக்கிற மாதிரி ஒரு அனுபவம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பெரிய பெரிய மரமெல்லாம் இருக்குது. உங்களுக்கு பேக்ரவுண்டில் காட்டுறேன் பாருங்கள், நல்லா பெரிய மரத்தோடு இருக்குது. நம்ம மெயினாக வந்தது நம்ம ஜீவசமாதியை பார்த்துட்டு ருத்ராட்ச மரத்தை பார்க்கறதுக்கு தான். உங்களுக்கு பேக்ரவுண்டில் காட்டுறேன் பாருங்கள், மரங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறத. பார்த்தீங்களா? இங்கே எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இங்கே தான் அகஸ்திய ஜீவசமாதி இருக்குது. கலியுக அகஸ்திய ஜீவசமாதி அப்படின்னு போட்டிருக்காங்க.
செப்பல் இங்கேயே வச்சுட்டு போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கலியுக அகஸ்தியர் ஜீவசமாதி முன்னாடி பாருங்கள், அங்கே பாருங்கள், முன்னாடி தான் நான் நிற்கிறேன், போர்டு இங்கே இருக்கும். ஸோ அதில் முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள் பலாப்பழம் பாருங்கள், அங்கே பாருங்கள், கை கட்டுற தூரத்துலேயே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இங்கனே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரோஸ் இருக்கும், வெள்ளை கலர் ரோஸ் இருக்குது. அதுவும் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வந்தால் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ரோஸ்லாம் பார்த்தீங்களா ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இருக்க செடிகளே வந்து பசுமையாக ரொம்ப அழகாக இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு. துளசி மாடம் வச்சுருக்காங்க. இந்த பலாப்பிஞ்சு தாங்க இங்கே டாப்பு. வரும் பலா மரம். சிறுமலையில் வந்து பலாப்பழம் ரொம்ப அதிகம். சீசனில் வந்தால் நிறையா சாப்பிடலாம். அங்கேயும் இருக்குங்க. அது வந்து ரோஸ் செடி, பெரிய மரம் மாதிரியே இருக்குது அந்த ரோஸ் செடி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடில் நம்ம வந்து அகஸ்தியருடைய ஜீவசமாதி வணங்குவோம். அதை தொடர்ந்து அப்படியே நேராக அந்த நீர் ஓடை மாதிரி இருக்குது. இங்கே இந்த சைடு இறங்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த பெரிய மரம் தெரியுது பாருங்கள். இந்த மரம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ருத்ராட்ச மரம். ஸோ நான் ஃபஸ்ட் டைமாக வந்து என்னோடய லைஃப்பில் வந்து பார்க்குறேன். பக்கத்தில் போய் பார்ப்போம் வாங்க. இங்கே தெரியறதாங்க அந்த மரத்துக்கே வந்து பட்டா போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அதுதான் ருத்ராட்ச மரம். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, இங்க பாருங்க. அம்மாடியோ, என்னங்க ருத்ராட்ச மரம் எவ்வளோ பெருசு வளருமா? ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேங்க வாழ்க்கையில். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க அப்படின்னா எங்கே பார்த்தீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏங்க இதில் வித்தியாசம் இங்கே பாருங்கள். ஐயோ, அங்கேருந்து வர அந்த நீரோடை மாதிரி அங்கேருந்து வருது, இந்த மாதிரி வருது ஓகேங்களா? ஸோ அந்த தண்ணி வந்து அழகாக ஒரு பைப்பில் விழுந்து, அந்த தண்ணி ஒரு பைப்பில் விழுந்து ஒரு லிங்கத்து மேலே விழுகிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, செம்மங்க. நல்ல வேளை இதை நான் பார்க்காமலே போயிருப்பேங்க. இங்கே பார்த்தீங்களா தண்ணி அப்படியே வருது. அந்த தண்ணி வந்து விழுந்து போகிற தண்ணி, அந்த தண்ணி அப்படியே காலை வச்சா ஐஸ் கட்டியில் வைக்கிற மாதிரி இருக்குங்க. ஐயோ செம்ம ஜில்லுன்னு இருக்கு, குடிச்சு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து சிறுமலைக்கு வரீங்க அப்படின்னா வருவீங்க கண்டிப்பாக. ஸோ வந்தீங்க அப்படின்னா இந்த அகஸ்தியர் கலியுக அகஸ்தியர் ஜீவசமாதி இருக்கிற இடத்துல இங்கே பாருங்க, இங்கே ஒரு லிங்கம் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு நேராக இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மரம் இருக்குது. ஸோ இந்த மரத்துக்கு கீழே இருக்க இந்த சிவனை தரிசனம் பண்ணுறது சூப்பரான ஒரு அனுபவத்தை தருங்க. இந்த தண்ணியில் காலை வச்சிங்கன்னா ஐஸுக்குள்ளார காலை விடுற மாதிரி இருக்குது. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு ஒரு புதுமையான ஒரு இடத்த பார்த்த மாதிரியும் அண்ட் வந்துட்டு அந்த அனுபவத்தை சொல்லவே முடியாதுங்க. நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக அங்கே வாங்க, வந்து இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நான் வந்துட்டு பேக் கேமரால இந்த இடத்த காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அகஸ்தியர் ஜீவசமாதி உள்ளே வரோம் அப்படின்னா இங்கே வந்து 2 ருத்ராட்ச மரங்களை வந்து உங்களால் பார்க்க முடியும். அண்டு நமக்கு வந்து பேக்ரவுண்டில் இங்கே முருகன் இருப்பார். இந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் இருப்பார். இங்கே வந்து ஒரு சிவலிங்கம் ருத்ராட்ச மரத்துக்கடியில் இருப்பாங்க. ஸோ உங்களை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடமே ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். இங்கே ஒரு புற்றும் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. வாங்க பேக்ரவுண்டில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ருத்ராட்ச மரம் இதுவும். ஸோ அந்த மரத்துக்கு அடியில் வச்சுருக்காங்க. அந்த அதிலிருந்து இங்கே வந்து உங்களுக்கு புற்று இருக்குது. அடுத்து முருகன் சிலை போட்டாண்டா.
செருப்பையும் போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்துட்டு விநாயகரையும் பார்க்கலாம். ஸோ அடுத்து அங்கே போகிறீங்க அப்படின்னா நம்ம ஜீவசமாதி இருக்கிற இடம் அங்கே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அகஸ்தியர் சமாதி ஜீவசமாதியை வந்து பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் பைக்கில் வந்து நீங்கள் தாராளமாக போகலாம். ஸோ அதாவது போகலாம் அப்படின்னா ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரை போயிட்டு அதுக்கடுத்து வந்து பைக்கில் நிறுத்திட்டு நடந்து போயிருங்க. நடந்து போகிறது நல்லது. உங்களால் சிங்கிளாக வரீங்க, ஒரு யூத்தாக வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பைக்கில் வந்து போகலாம். எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போயிட்டு நிறுத்திட்டு நீங்கள் போயிட்டு தரிசனம் பண்ணலாம். கண்டிப்பாக அங்கே வந்து ரொம்ப அற்புதமான அமைதியான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஜீவசமாதியை பார்த்துட்டு அங்கே இருக்கிற ருத்ராட்ச மரத்தையும் பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா? Okay friends, thank you, bye.